வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் நம்ம வாழ்க்கை அப்படி உயரவே மாட்டேங்குது. எந்த ஒரு வளர்ச்சியுமே இல்லை, எந்த ஒரு உயர்வுமே இல்லை, எந்த ஒரு பெரிய வெற்றிகள், சின்ன சின்ன வெற்றி சந்தோஷம் அப்படின்னு கிடைச்சா கூட பெரிய ஒரு வெற்றி சாதனை அப்படியே லைஃப்பை திருப்பி போடுற மாதிரியான விஷயங்கள் எதுவுமே நடக்கலை. இதுக்கெல்லாம் என்ன காரணம், ஏன் அப்படின்றத பல மணி நேரம் செலவு பண்ணி, பல நாட்கள் பல வருடங்கள் செலவு பண்ணி பல விஷயங்களை படித்து தெரிஞ்சுக்கிறது, பல பேருடைய பேச்சுக்களை கேட்பது, பல விஷயங்களை செய்து பார்ப்பது, அப்படின்லாம் நிறைய டைமு செலவு பணம் அப்படின்றது எல்லாத்தையும் மிச்சம் பண்ணி ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் செலவு பண்ணி தெரிஞ்சுக்கலாமா நம்ம? இந்த வீடியோவை முழுக்க பார்த்தீங்கன்னா அந்த அனுபவம் உங்களுக்கு கிடைக்குங்க. வழக்கம் போல் நம்ம ஒரு கதை சொல்லி இதை புரிய வைப்போம். ஒரு மிகப்பெரிய மோட்டிவேஷ்னல் ஸ்பீக்கர் அப்படின்னா ஊக்கமளிக்கும் பேச்சாளர். அவருடைய பேச்சுன்னு கேட்டாலே அப்படியே மக்களுக்கெல்லாம் ஒரு பயங்கர ஒரு எந்து வரும், ஒரு எனர்ஜி வரும். நிறைய பேரோட வாழ்க்கையை அவர் மாற்றி அமைச்சிருக்காரு அவரோட பேச்சால். அந்த மாதிரியான ஒருத்தர் ஒரு சிட்டிக்கு வந்து பேசுறதுக்கு வர்றதுக்கு ஒத்துக்கிறாரு. ஆனால் அவர் ஒத்துக்கிட்ட அந்த நாளில் வந்து அந்த சிட்டியில் வந்து எந்த மண்டபமுமே எந்த ஆடிட்டோரியமுமே அவங்களுக்கு கிடைக்கல. ஏன்னா அந்த சிட்டியை பொறுத்த வரைக்கும் எல்லாமே இசை பிரியர்கள், நடன பிரியர்கள் அப்படின்றனால எல்லாமே வந்து இந்த மாதிரி சினிமா ஆடிட்டோரியமாகவோ இல்லை டான்ஸ் ப்ரோக்ராம் நடத்துகிற ஆடிட்டோரியமாகவோ இல்லை இசை கச்சேரி நடத்துகிற ஆடிட்டோரியமாகவோ தான் இருக்குது. அவங்க வந்து இந்த ஒரு மோட்டிவேஷ்னல் ப்ரோக்ராம் பேச்சு சம்மந்தப்பட்ட ஒரு ப்ரோக்ராமுக்கு வந்து கொடுக்கறதுக்கு தயங்குனாங்க. அவங்கள்ட்ட இடமும் இல்லை, எல்லா ப்ரோக்ராமும் டைட்டாக இருந்தது. பொதுவாக இதெல்லாமே இரவில் தான் நடத்துவாங்க இல்லையா? இவர் வந்து ஒரு மத்தியானம் தாண்டிய ஒரு சாயந்தர பொழுதுல வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது அவரும் வந்து ஒத்துக்கிறாரு. இப்போ அதுக்கு கேட்குறாங்க, ஒரே ஒரு ஆடிட்டோரியத்தில் மட்டும் அவங்க என்ன சொல்கிறாங்க, சரி நாங்கள் ஒரு மூன்று மணி நேரம் டைம் தரோம், ஆனால் ஒரு மணி நேரத்துக்குள்ளே நீங்கள் ஒரு ப்ரோக்ராமை முடிச்சுக்கணும், அதுக்கப்புறம் நீங்கள் அந்த திங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு மக்கள்லாம் கலைஞ்சி போகிறது வரைக்கும் வந்து இன்னொரு இரண்டு மணி நேரம் நீங்கள் டைம் எடுத்துங்க, மொத்தத்தில் மூன்று மணி நேரம் அதில் ப்ரோக்ராம் ஒரு மணி நேரத்தில் முடிச்சிருங்க, மீதி இரண்டு மணி நேரம் அந்த இடத்த கிளியர் பண்ணி கொடுக்கறதுக்கு நீங்கள் வச்சுக்கோங்க. ஆனால் அதுக்கப்புறம் வந்து ஒன்று ரெண்டு மணி நேரத்தில் எங்களுடைய இசை நிகழ்ச்சியை பார்க்கறதுக்கு ஆட்கள் பெருமளவில் வருவாங்க, அதுக்குள்ளே நாங்கள் அந்த இடத்த வந்து ரெடி பண்ணணும், அந்த இரண்டு மணி நேரத்தில் தான் நாங்கள் ரெடி பண்ணணும்னு ரொம்ப ஒரு டைட்டாக ஒரு டைம் ஷெட்யூல் பண்ணி ஒரு டைம் வந்து கொடுக்குறாங்க. அந்த அன்னைக்கு என்ன நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா, இப்போது ஃப்ளைட்டு டிலே ஆகி அவர் வர்றதுக்கு தாமதம் ஆகிடுது. ஒரு ஒரு நிமிஷமும் போக போக, ஏன்னா அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட நேரம் ஒரு மணி நேரம் தான், போக போக அவர் பேச்சை கேட்கறதுக்குன்னு வந்து இந்த கூட்டம் வந்து ரெஸ்ட்லெஸ் ஆகுது, பொறுமை இழந்து போகிறாங்க. ஒரு மணி நேரம் தான், அதில் அரை மணி நேரம் போயிடுச்சு, இன்னும் ஏறக்குறைய நாற்பது நிமிஷம் போயிடுச்சுன்னும் போது தான் அவர் வந்து இந்த ஏர்போர்ட்டுக்கு வந்துட்டார், வந்துட்டுருக்காரு, அந்த வேலை இருக்காரு, இன்னும் அஞ்சு நிமிடத்தில் வந்துருவார் அப்படின்ற தகவல் அவங்களுக்கு வருது. இவங்களுக்கு வந்தால் கூட நம்ம ஒரு மணி நேரம் ப்ரோக்ராம் எப்படி நடத்த முடியும், இந்த ப்ரோக்ராமை கேன்சல் பண்ணிடலாமான்னு அவங்க ஃபோனில் கேட்குறாங்க.
வேண்டாம் வேண்டாம் வெயிட் பண்ணுங்க நான் வரேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் வந்து அவர் இறங்கின உடனே அவர்கிட்ட கேட்குறாங்க, நீங்களே அனௌன்ஸ் பண்ணிடுறீங்களா, நீங்களே சாரி சொல்லி இதை வந்து நீங்கள் இந்த கூட்டத்தை வந்து நம்ம கேன்சல் பண்ணிவிடுவோமா, ஏன்னா இருக்கிறது நமக்கு கால் மணி நேரம் தான் இருக்குது அப்படின்னு. அப்போ அவர் வந்து எனக்கு பத்து நிமிடம் போதும் அப்படின்ட்டு அவர் உதவியாளர்களை கூப்பிட்டு காதில் ஏதோ ஒன்று சொல்கிறாரு. நீங்கள் ஸ்க்ரீனை ஓப்பன் பண்ணி ப்ரோக்ராம் ஸ்டார்ட் பண்ணுங்கள், பத்து நிமிடத்தில் நம்ம என்ன சொல்ல முடியுமோ அதை நம்ம சொல்லுவோம் அப்படின்ட்டு. அப்போ வந்து அவங்க வந்து ஸ்க்ரீனை ஓப்பன் பண்ணிவிட்டு அவர் சொல்கிறாங்க, இந்த மாதிரி வந்துட்டார், அவர் வந்து ப்ரோக்ராம் ஆரம்பிக்க போகிறோம், ப்ரோக்ராமுக்கு நேரம் நேரமின்மை காரணமாக அவர் ஒரு பத்து நிமிடம் மட்டும் உங்ககிட்ட பேசுவார் அப்படின்னோடனே அந்த கூட்டம் பொறுமையிலேருந்து இதுவாக இருக்குது. அந்நேரத்துக்கு அந்த பேச்சாளர் வந்து அங்கே வர்றாரு. அவர் வந்து கூட்டத்தை அமைதிப்படுத்திட்டு, ஒரு மணி நேரம் நீங்கள் கேட்க வேண்டிய செய்திகளை இந்த பத்து நிமிஷத்துக்குள்ளே நான் சொல்லிடுவேன், நீங்கள் எதுக்காகவும் இங்கே வந்தால் உங்களுடைய நேரம் வீணாக போனதாகவோ உங்களுடைய பணமோ மற்றதோ விரயமானது அப்படின்னு மட்டும் நீங்கள் தயவு செய்து நினைத்து கொள்ள வேண்டாம். இந்த பத்து நிமிஷம் ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணி ஃபோக்கஸோடு தயவு செய்து கேளுங்க, ப்ளீஸ் காம் டவுன், அமைதியாகுங்க அப்படின்னோடனே அவங்க அமைதியாகிறாங்க. இருக்கிற நேரத்தை மட்டும் நம்ம வேஸ்ட் பண்ணிட வேண்டாம் அப்படின்ட்டு. இப்போ அவர் உதவியாளர்கிட்ட கண்ணு காமிக்கும் போது அவங்க ஒரு பெரிய கிளாஸ் ஜார், ரெண்டு ஜார் எடுத்துகிட்டு வந்து வைக்கிறாங்க. அப்போ அவர் கூட்டத்துலேருந்து சில பேரை வந்து கூப்பிட்றாரு, ஒரு நான்கு பேரை கூப்பிட்றாரு. நான்கு பேர் வராங்க. இந்த பக்கம் ஒரு நான்கு பேரை இன்னும் கூப்பிட்றாரு. அவங்க இந்த பக்கம் ரெண்டு டேபிள் ரெண்டு பெரிய கிளாஸ் ஜார் வச்சுட்டாரு. இப்போ முதல் குரூப்பில் உள்ளவங்கள ஃபஸ்ட்டு உள்ளவரை கேட்குறாரு, உங்கள் கைகளில் என்ன இருக்குது அப்படின்னு. அவர் வந்து பெரிய பெரிய கருங்கற்களை வச்சிருக்கிறாரு, பெரிய சைஸ் கருங்கற்கள். இப்போ அதெல்லாம் அந்த கிளாஸ்க்குள்ளே போடுங்க அப்படின்றாரு. இப்போ அந்த கிளாஸுக்குள்ளே அவங்க ஃபுல்லாக வந்து போட்டுட்டாங்க. இப்போ இந்த கிளாஸ் ஃபுல்லாக நிறைஞ்சு போச்சு. இப்போ மக்கள்கிட்ட வந்து அவர் கேட்குறாரு, இந்த கிளாஸ் நிறைந்து விட்டதா, இந்த கிளாஸ் ஜார், இந்த ஜாடி, இந்த கிளாஸ் ஜாடி வந்து நிறைந்து விட்டதா அப்படின்னு கேட்குறாரு. எல்லாம் ஆமாம் நிறைஞ்சிருச்சு அப்படின்றாங்க. இப்போ அடுத்து உள்ளவர்கிட்ட கேட்குறாரு, உங்கள் கையில் என்ன இருக்குன்னா சின்ன சின்ன குட்டி குட்டி கூழாங்கற்கள் வந்து வச்சிருக்காரு அவர். அந்த கூழாங்கற்களை ஒரு ஒரு கையாக எடுத்து அதில் போடுங்க, போட்டுட்டு அதை அதை லைட்டாக ஷேக் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறார். அப்போ அதில் போட்டு அதில் ஷேக் பண்ணும்போது அந்த கூழாங்கற்கள் எல்லாம் அந்த அந்த கருங்கல் இடையில கேப்லாம் இருக்கும் இல்லையா, அதில் போய் போய் செட்டில் ஆகிறதுனால அவரால் இரண்டு மூன்று கைகள் கூட அது உள்ளே போட முடிஞ்சுது. அப்போ அது ஃபுல்லாக அவரும் போட்டார். இப்போ வந்து இப்போ ஜனங்களை பார்த்து கேட்குறாரு, இப்போவாவது அந்த ஜாடி நிறைந்து விட்டதா அப்படின்னு கேட்கும்போது ஆமாம் நிறைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ கொஞ்சம் தயக்கத்தோடு சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு ஃபோர்ஸாக சொன்னவங்க இப்போ கொஞ்சம் தயக்கத்தோடு சொல்கிறாங்க. அடுத்து உள்ளவர்கிட்ட கேட்குறாரு, உங்கள் கைகளில் என்ன இருக்குன்னு. என் கைகளில் அவர் வந்து மணல் வச்சிருக்கிறாரு. இந்த மணலை வந்து என்ன பண்ணுறாருன்னா அதில் போடுங்க அப்படின்றாரு. மணலை ஒரு ஒரு கையாக எடுத்து போட்டுட்டு அந்த ஜாரை குலுக்கும் போது அந்த மணல் வந்து அந்த இண்டு இடுக்கு எல்லாம் வந்து இப்போ மணல் தானே மெலிஸ் மெலிசாக இருக்கும் இல்லையா துகள்கள், அது போயிடுது. அவராலையும் ஒரு நாலஞ்சு கை மணலை வந்து போட முடியுது. போட போட அதுக்குள்ளே போய்கிட்டே இருக்கு. லைட்டாக ஆட்டினா மண் உள்ளே போயிடுது. அப்போ ஒரு வழியாக அவர் அது ஃபுல்லாக போட்டு முடிக்கிறாரு. இப்போ இந்த ஜார் நிறைந்து விட்டதா அப்படின்னு வந்து அந்த கூட்டத்தில் உள்ளவங்ககிட்ட கேட்குறாரு. இப்போ மெதுவாக கொஞ்சம் அமைதியாகிறாங்க, ஏதோ சொல்ல வர்றாரு இவருன்னு. சொல்லுங்கள், இது நிறைந்து விட்டதா, எதை பற்றி யோசிக்காதீங்க, யோசிக்காமல் சொல்லுங்கள் அப்படின்னோடனே கொஞ்சம் பேர் வந்து நிறைந்து விட்டது அப்படின்னு வந்து சத்தம் போடுறாங்க. இப்போ அடுத்து உள்ளவர்கிட்ட கேட்குறாரு, உங்கள் கைகளில் என்ன இருக்குன்னா அவர் கையில் வந்து தண்ணி வச்சிருக்காரு ஜாரில்.
அதை வந்து தண்ணியை வந்து இதில் ஊற்றுங்க அப்படின்றாரு. இப்போ ஊற்றின உடனே ஒரு ஜார் தண்ணியுமே அதில் ஊற்றிக்கிறாரு. அது அத்தனையும் உறிஞ்சிக்குது. உறிஞ்சி அந்த தண்ணி மேலே வந்து அந்த ஜாரு ஃபுல்லாகிற வரைக்கும் அவர் குறிப்பிட்ட அளவு தண்ணியை வந்து ஊற்றுறாரு. இப்போ இந்த ஜார் வந்து நிறைந்து விட்டதா அப்படின்னு கேட்குறாரு. இப்போ எல்லாரும் நிறைஞ்சிருச்சு அப்படின்றாங்க. ரைட், இப்போ இதுலேருந்து நீங்கள் கற்றுக்கொண்ட பாடம் என்ன அப்படின்னு கேட்குறாரு. யாருக்கும் ஒன்றுமே புரியல, அப்படியே அமைதியாக பார்க்குறாங்க. இப்போ இந்த சைடு வர்றாரு. ஃபஸ்ட்டு உள்ள பையன்கிட்ட கேட்குறாரு, உன் கையில் என்ன இருக்குன்றாரு. மணல் இருக்குது அப்படின்றான். அந்த மணலை வந்து அந்த ஜாரில் கொட்டு அப்படின்றாரு. மணலில் ஜாரில் ஃபுல்லாகிற வரைக்கும் கொட்டிட்டு இப்போ ஜனங்களை பார்த்து கேட்குறாரு, இது ஃபுல்லாகிடுச்சா அப்படின்னு. இப்போ எல்லாரும் கம்முன்னு இருக்கிறாங்க. ஃபுல்லாகிடுச்சின்னு சொல்கிறதா இல்லையான்றது அவங்களுக்கு புரியவே இல்லை. அவங்க வந்து கம்முன்னே இருக்கிறாங்க. இப்போ அவர் சொல்கிறாரு, உண்மையிலே அந்த ஜார் நிறைந்து விட்டதுன்னு. ஏன்னா அடுத்து வந்து அந்த பெபிள்ஸ் கூழாங்கற்களில் உள்ளவரை தூக்கி இதில் போட சொல்கிறாரு. அவர் போட்டாலே அந்த ஜாருக்கு வெளியே தான் உழுவுது. ஜாருக்குள்ளே போல எவ்வளோ குலுக்குனாலும் அது உள்ளே போகவே இல்லை. அப்புறம் பெரிய கற்கள் உள்ளதை அதுக்குள்ளே போட சொல்கிறாரு, அதுவும் உள்ளே போக மாட்டேங்குது. ஏன்னா மண் டைட்டாக வந்து அவர் அசைச்சு அசைச்சு டைட்டாக வந்து மண்ணை போட்டு வச்சுருக்கிறாரு. அது உள்ளே அதுக்குள்ளே எதுவுமே போகவே இல்லை. அதனால அதுவும் போக முடியல. எதுவுமே போக முடியாத போது இப்போ கூட்டத்தை பார்த்து கேட்குறாரு, ஃபஸ்ட்டு போட்ட மணலுக்கு அடுத்து எதையுமே இதில் போட முடியல. ஆனால் இதில் அடுத்தடுத்து வந்து சில விஷயங்களை போட முடிஞ்சுது. இது ரெண்டுத்துலேருந்தும் தான் நான் சில விஷயங்களை சொல்ல போகிறேன், அது உங்களுக்கு புரியுதான்னு கேட்குறாரு. எதுவுமே புரியல அப்படின்றாங்க. அப்போ அவர் சொல்கிறாரு, நான் சொல்கிறத ரொம்ப கவனமாக காது கொடுத்து கேளுங்க. லைஃப்பில் வந்து நீங்கள் மணிக்கணக்கான இதெல்லாம் வந்து நீங்கள் கேட்கணும்னு அவசியம் இல்லை. என்றைக்குமே பின்னி இப்போ நான் சொல்கிறத வந்து நீங்கள் மறந்துடாதீங்க. பெரிய பெரிய கற்கள் போட்டிங்க இல்லையா, அதுதான் உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு மிகப்பெரிய லட்சியங்கள், சாதனைகள், ஆசைகள், உங்களுடைய ட்ரீம், என் லைஃப் இப்படித்தான் அமையணும் அப்படின்னு ஒரு கனவு கண்டிருப்பீங்க இல்லையா, அந்த கனவுகள் தான் அந்த கற்கள். இதுக்குள்ளே எதெல்லாம் அடக்கம்னா உங்களுடைய ஹெல்த்து, உங்கள் ஃபேமிலியோட ஹெல்த்து, உங்களோட சுற்றி இருக்கிற நீங்கள் நேசிக்கக்கூடியவர்களின் நலன், இது அத்தனைக்குமான முக்கியத்துவம். இப்போ இந்த ஹெல்த்து, வெல்த்து, இந்த ட்ரீமு, இது எல்லாம் சேர்ந்து தான் அந்த பெரிய கல் அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ அந்த பெரிய கல்லை நீங்கள் முதல்ல ஜார் ஃபுல்லாக நீங்கள் போடலைன்னா அப்புறம் கடைசியாக நீங்கள் போடவே முடியாது அது உள்ள. ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் ஜாரை ஃபில் பண்ண வேண்டியது, அதாவது உங்கள் வாழ்க்கையில் எது ஃபில் பண்ணி நிறைந்து இருக்கணும், எதுக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுத்து ஃபஸ்ட்டு ஃபில் பண்ணணும்னு கேட்டிங்கன்னா இந்த விஷயத்தை தான். இதுதான் பெரிய விஷயங்கள், இதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து இதை ஃபஸ்ட்டு இடம் கொடுத்து இதுக்கு ஃபில் பண்ணிவிடுங்க. அதுக்கடுத்து சின்ன சின்ன கூழாங்கற்கள் அப்படின்னோம் இல்லையா, இதெல்லாம் வந்து ஒரு நல்ல வேலை கிடைக்கணும், நல்ல மனைவி கிடைக்கணும், நல்ல ஒரு வாழ்க்கை கிடைக்கணும், ஒரு கார் வாங்கணும், ஒரு வீடு வாங்கணும் அப்படின்ற இடைப்பட்ட சந்தோஷங்கள், இடைப்பட்ட விஷயங்கள் இதெல்லாம் வேணும் அப்படின்னு நீங்கள் சின்ன சின்னதாக ஆசைப்படுறீங்க இல்லையா, பிக் ட்ரீம்ஸ், பெருசு பெருசாக வாழ்க்கை முடியறதுக்குள்ளே நான் இந்த லெவலுக்கு போய் இதை அச்சீவ் பண்ணணுன்றதெல்லாம் தான் கல்கள். அதுக்கு இடையில ஆசைப்படுற சின்ன சின்ன விஷயங்கள் இந்த கூழாங்கற்கள், அதுக்கு அடுத்து இடம் கொடுங்க.
மூணாவது வந்து இந்த சாண்டு, இந்த சாண்டு இந்த மணல் அப்படின்றது என்னன்னு கேட்டிங்கன்னா உங்கள் வாழ்க்கை ஃபுல்லாக நிறைஞ்சிருக்குது. எப்படி இந்த ஜாரில் மொத்தமாக மண்ணை போட்டோன்னே எதையும் போட முடியலையோ அதே மாதிரி இங்கே இதெல்லாம் என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய ஈகோ, உங்களுடைய கோபம், உங்களுடைய எதிர்மறையான சிந்தனைகள், இது எல்லாம். அதுக்கப்புறம் அதை சார்ந்து நீங்கள் செய்யக்கூடிய வேலைகள், புறம் பேசுவது, ஒருத்தருக்கு எதிர்க்காக பாலிடிக்ஸ் பண்ணுவது, ஒருத்தனை அழிக்கிறதுக்கு அவனு அவன் கஷ்டப்படும் போதுக்கு ஏற்ற மாதிரியான வேலைகள் பண்ணுவது, கஷ்டப்படும் போது அதை பார்த்து ரசிப்பது, இது சம்பந்தப்பட்ட அந்த எதிர்மறையான விஷயங்கள், இது அத்தனையும் சேர்ந்து இந்த ட்ரிவியல் திங்ஸ் எல்லாம் சேர்ந்து தான் அந்த மணல் அப்படின்றது. அப்போ இந்த மணல் தான் வந்து இப்போதைக்கு நம்ம அத்தனை பேரோட வாழ்க்கையிலும் இதை ஃபுல் பண்ணிட்டீங்கன்னா அப்புறம் நீங்கள் வேற எதையுமே வந்து அதில் ஃபில் பண்ண முடியாது. ஆனால் இந்த விஷயங்கள் இல்லாமல் ஒரு வாழ்க்கைன்றது நம்மளால் வாழவே முடியாது. இது மனித குலத்தினுடைய பேசிக்கான விஷயம், இதை ஒட்டி தான் இருக்குது. ஆனால் இதுக்கு தொண்ணூறு சதவீதம் முக்கியத்துவம் கொடுத்து ஃபில் பண்ணாமல் இப்போ இந்த இந்த பாறைகளும் இந்த பெபிள்ஸும் போட்டோன்னா மணல் எவ்வளோ போட முடியும் உங்களால்? மிக குறைந்த அளவு தானே, ஒரு பத்து இருபது பர்சன்ட் தான் போட முடியும் இல்லையா? அந்த விஷயங்களுக்காக லிமிட் பண்ணிக்கிறது, அவ்வளோ விஷயத்தை நீங்கள் லிமிட் பண்ணி கொண்டு வருவது, இதில் பொய் சொல்வது, நம்பிக்கை துரோகம், எல் எல்லாம் ஒட்டு மொத்தமாக சேர்ந்து அந்த ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் அது இல்லாமல் வாழவே முடியாது. ஆனால் அது ஒரு நன்மைக்கான விஷயமா நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா இன்னும் சிறப்பு. இல்லைனாலும் அது கொஞ்சம் இருந்துக்கிட்டே தான் இருக்கும் எல்லார் வாழ்க்கையிலும். இந்த அளவை குறைக்கிறதுக்கு நம்ம முயற்சி பண்ணணும். ஃபஸ்ட்டு எடுத்து அதை லைஃப்பை ஃபில் பண்ணிட்டீங்கன்னா அதுவே நூ நூறு சதவீதம் பிடிச்சிடும், வேறு எதுக்குமே இடம் கொடுக்காது. அது சொல்கிறத டீப்பாக நீங்கள் வீட்டில் போய் யோசனை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு பல்வேறு விதமான விஷயங்கள் தெளிவுபடும். இப்போ கூட்டத்துலேருந்து அவங்க கேட்குறாங்க, சரி எல்லாம் சொல்லிட்டீங்க, அந்த தண்ணீரை பற்றி ஒன்றும் சொல்லவே இல்லையே அப்படின்னு. அப்போ அவர் சிரிச்சுக்கிட்டே சொன்னார், ஆமாம் ஆமாம் அந்த தண்ணியை பற்றி நான் மறந்துட்டேன், நீங்களே கேட்பீங்க, யாராவது ஒருத்தர் தான் வெயிட் பண்ணேன், கரெக்டாக ஞாபகம் வச்சு நீங்கள் கேட்டீங்க. இந்த தண்ணீர் என்பது என்னன்னா ஸ்மால் ஜாய்ஸ் அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது நண்பரோட சேர்ந்து டீ கடைக்கு போகிறது, நண்பர்கள் கூட்டத்தோடு உட்காந்து அரட்டை அடிப்பது, சினிமாவுக்கு போவது, ஃபேமிலியோடு சேர்ந்து கொஞ்சம் டூர் போவது, இல்லை ஷாப்பிங் போவது, இப்படி இந்த லிஸ்ட்டு ஒன்று பெருசாக சொல்லுவாங்க. சிறிய சிறிய இன்பங்கள், இந்த மாதிரியான சிறிய சிறிய இன்பங்கள் தான் அந்த தண்ணி. எவ்வளோதான் வாழ்க்கையில் இதை ஃபுல் பண்ணி நீங்கள் என்ன தான் பண்ணாலும் தண்ணி ஊற்றுனா அது குறிப்பிட்ட அளவு அந்த ஜாரில் வந்து இடம் பிடிக்க தான் செய்வது இல்லையா? அப்போ அதுக்கான இடம் வந்து கண்டிப்பாக இருக்கும். அது அது உங்களால் ஊற்ற முடியும். ஒன்று இந்த மண் உள்ள இந்த ஜாரில் கூட நீங்கள் தண்ணி ஊற்ற முடியும், அந்த தண்ணிக்கான இடம் இருக்கும். பெரிய பாறாங்கற்களுக்கோ கூழாங்கற்களுக்கோ தான் இடம் இருக்காது. தண்ணிக்கு இங்கேயும் இடம் இருக்கும், இங்கேயும் இடம் இருக்கும். ஆனால் அது எந்த அளவுக்கு லிமிட் பண்ணி எப்போ கடைசியாக அதை எப்படி வந்து அதை சேர்த்து கொள்வது, இதெல்லாம் சேர்ந்தது தான் வாழ்க்கை. அப்போ சிறிய இன்பங்கள் அப்படின்றது இருக்கணும், சிறிய சிறிய ட்ரிவியல் திங்ஸ், குசும்பான விஷயங்கள் அப்படின்றதும் இருக்கணும். இதோட அளவு லாஸ்ட்ல லிஸ்ட்ல வரணும், டாப் லிஸ்ட்ல எது வரணும். இப்போ நம்ம செஞ்சு காமிச்ச இந்த ரெண்டு விஷயத்தையும் நல்லா டீப்பாக பல்வேறு விதமான உங்களுடைய அனுபவங்களோட சேர்ந்து யோசனை பண்ணி பாருங்க. உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்கணும், அதில் என்ன செய்யணுன்றதை நீங்களே ஒரு ஃபார்முலா டிசைட் பண்ணிடுவீங்க.
அப்படின்னு சொல்லிட்டு அவர் இறங்கி போறாரு. எல்லாரும் எழுந்துச்சு நின்று கை தட்டுறாங்க.
இந்த கதை நேர நிர்வாகம் என்று சொல்லக்கூடிய டைம் மேனேஜ்மெண்ட்டுக்கும் மிக அற்புதமாக பொருந்தும். அதாவது இன்னைக்கு நாளில் நீங்கள் செய்யக்கூடிய வேலையை லிஸ்ட்டு போட்டு எழுதிக்கிங்க. அதில் அதி முக்கியத்துவம் வாய்ந்த கடினமான வேலைகள் என்ன, அதுக்கு அடுத்த கடினமான வேலை என்ன, முக்கியத்துவம் வாய்ந்த வேலை என்ன அப்படின்னு அதுக்கு வந்து ப்ரையாரிட்டி கொடுத்து ஒன்று ரெண்டு மூணுன்னு அப்படியே எழுதிக்கிட்டே வாங்க. இந்த லிஸ்ட்டு படி நீங்கள் ஒன்று ஒரு வேலையாக முடிச்சுக்கிட்டே வந்தீங்கன்னா எல்லாத்தையும் செய்கிறதுக்கான நேரம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதை விட்டுட்டு ஒன்றுத்துக்கும் உதவாத சின்ன ஈஸியான வேலைகளை முதல்ல செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா அதுவே உங்கள் நாளுடைய மொத்த நேரத்தையும் முழுங்கிட்டு நீங்கள் கடினமாக முக்கியத்துவம் வாய்ந்த வேலைகளை செய்ய நினைக்கும் போது அதுக்கு உண்டான நேரம் வந்து உங்களுக்கு கிடைக்காது.
உங்களுக்கும் அதே கதை தான். நீங்களும் அந்த கதையை அமைதியாக உட்காந்து நீண்ட நேரம் சிந்திச்சு பாருங்க. நிறைய விஷயம் தெளிவாகும், வெற்றி உங்கள் வசமாகும், சந்தோஷம் உங்கள் வசமாகும், சாதனைகளை படைத்தவர்களாக வெற்றியாளராக நீங்கள் இருக்கலாம். அடுத்து ஒரு நல்ல கதையோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் A J H. நன்றி.